வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம பூ போடுற இடம் வந்து ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட உங்களுடைய பார்வைக்காக வச்சுருக்கேன். நம்ம இப்படி தான் எடை போடுவாங்க. இது நம்ம பூ தான். இது நம்ம கொண்டு போய் ஒரு பெரிய ஒரு கூடை இருக்கும். அந்த கூடையில் கொட்டும்போது அந்த கூடையை கழிச்சிட்டு மீதி வந்து எடை போடுவாங்க. இதுதான் நம்ம இது வந்து நிலவரம். அதை போட்டுட்டு அவங்க அவங்களோட நோட்டில் வந்து நோட் பண்ணுவாங்க. ப்ளஸ் நம்மளும் நோட் பண்ணிக்கலாம் கூடவே. இப்போ நம்ம இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய தகவல் ப்ளஸ் அந்த மருந்தோடு சேர்த்து என்ன சொல்ல போகிறோன்னா, இது வந்து நான் என்னோடய 30 சென்ட் இருக்கிற ஒரு ஃபார்மு.
அது வேணா உண்மைதாம்மா.
அந்த ஃபார்ம்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஒரு 10 கால். அப்போது என்னோடய மொத்தமாக அந்த 30 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 60 கால் போட்டிருக்கேன். 60 லைன் அல்லது 60 பார். அந்த 60 பாரில் வந்து ஒரு பாரில் வந்து எனக்கு 50 செடி உத்தேசமாக இருக்கும். அப்போ தான் 3000 செடி இருக்கும். அதில் 6 5 30 இல்லைங்களா? அந்த 10 லாஸ்ட்டு கடைசி இருக்கிற அந்த 10 கால் மட்டுமே இன்றைக்கி எவ்வளோ பூ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உத்தேசமாக எனக்கு வந்து ஒரு 5 கிலோ பூ வந்தது. அது ஏன் உங்கள்கிட்ட இந்த விஷயத்தை இப்படி தெளிவுபடுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, 60 காலில் ஒரு 10 கால் எனக்கு இவ்வளோ பூ வருது, இன்னும் 50 கால் பாக்கி இருக்குது. 60ல் 10 போச்சுன்னா மீதி 50 கால் பாக்கி இருக்குது. அப்போ 6 பங்கு. அப்போது 6 6 × 5ன்னா எவ்வளோ வரும்? 30 கிலோ. இதுதான் நான் கணக்கு பண்ணி சொன்னது. இப்போ நம்ம வந்து விஷயத்த வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஏதோ வந்து ஒரு பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிடுறதில்ல, இல்லை ஏதாவது ஒரு வாயில் வந்து நம்ம அப்படியே உளறிட்டு போகிறதில்ல. நம்ம ஒரு சேனல் வச்சு சொல்கிறோம், ஒரு விஷயத்த நம்ம வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகிறோம் அப்படின்னா, சும்மா எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட முடியாது இல்லைங்களா?
எது பாட்டி ஏரி வேலையா? வீட்லயே வந்தா?
அப்போது இது வந்து நான் வந்து இவ்வளோ ஒரு கிளாரிட்டாக நான் வந்து சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ப்ளஸ் என்னுடைய நான் நினச்ச இதை மறைச்சிட்டு கூட போகலாம், இவ்வளோ பூ வருது அப்படின்னு யாராவது நினைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட மறைச்சிட்டு போகலாம். ஆனால் நான் வந்து ஏன் இப்படி தெளிவுபடுத்துகிறேன், இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூ வரும், மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் வரும், பராமரிப்பு சரியாக பண்ணால் வரும், அவ்வளோதான். பராமரிப்பு தான். இந்த பராமரிப்பு பராமரிப்பு சொன்னால் நானும் பராமரிக்கிறேன் நானும் பராமரிக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஈவன் நான் கூட நினச்சது உண்டு. எல்லாம் பிஸ்னஸ்மேன் தான், எல்லாம் அம்பானி ஆகிறது கிடையாது. எல்லாமே சூப்பர் மார்க்கெட் ஊரில் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ஊரில் கிராமத்துலேயோ இல்லை ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் அப்பர் ஒரு ஆவரேஜ் ஊர்லேயோ இல்லை ஒரு சிட்டிலேயோ இல்லை ஒரு அர்பன் சிட்டிலேயோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ கடை இருக்கும். ஆனால் ஒரு பர்டிகுலர் ஒரு கடை தான் நல்ல ஒரு பிச்சுன்னு போகும் வியாபாரம். ஏன் அப்படி போகுது அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். Business trick.
அவங்க கஸ்டமரோட பயங்கரமாக கனெக்டடாக இருப்பாங்க. அப்போது நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தோட்டத்தோடு நம்ம கனெக்டடாக இருக்கணும். அந்த கனெக்டடு தான் என்ன சொல்கிறதுனா பராமரிப்பு. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட கடந்த ஒரு 10-15 நாளாக வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஒரு வாரத்துக்கு 2 ஸ்ப்ரேனா கூட நம்ம வந்து ஒரு இப்போ 2 வாரத்துக்குள்ளே 4 ஸ்ப்ரே பண்ணோம். ஆனால் நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன்? 6 ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அதுக்கு ஏன் காரணம்? நமக்கு இப்போ பூ வருது, நம்ம மருந்து மேலே மேலே அடிக்க அடிக்க இன்னும் பூ வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது சில பகுதி பூ இருக்குது, சில பகுதி பூ கம்மியாக இருக்கும், சில பகுதி பூ ஆவரேஜாக இருக்கும், சில பகுதியில் அரும்பு வரும், சில பகுதியில் எனக்கு துளிர் வரும். ஏன் அந்த மாதிரி இருக்குதுன்னா நானாகவே வந்து விரும்பி தான் அப்படி வச்சுருக்கேன். மொத்தமாக வந்ததுன்னா நம்மளால் ஒரே சமயத்தில் பறிக்க முடியாது. ரெண்டாவது இப்போ ரேட்டு வந்து 200 ரூபா தான் போயிட்டுருக்குது. இன்னொரு 10 நாள் போச்சுன்னா இன்றைக்கி 9, 10 தேதி, இன்றைக்கி 9 தேதி, இன்னொரு 10 நாள் போச்சுன்னா தீபாவளி வந்துடும். தீபாவளிக்கு ஒரு முன்ன பின்ன ஒரு 2 நாள் அந்த கேப்பில் பின்ன வந்து எனக்கு டவுட்டாக இருக்குது போகுமான்னு. ஆனால் தீபாவளிக்கு முன்னாடி ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பூவோட ரேட்டு வந்து ஒரு 500 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா, 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிடும். ஸோ அதனால் வந்து நம்ம இன்னொரு 10 நாள் கழித்து எனக்கு பூ வர்றதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சில தோட்டம் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தேரி, இது ஒரு சூத்திரம். அதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ போட்டிருக்கிற மருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெனோஃபின்னு, மவுண்டோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்லாஸு, ரோவரெக்ஸு, அப்புறம் பொட்டாஷு அந்த பாக்கெட்டில். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மவுண்டோ, ரோவரெக்ஸு, அப்புறம் ரெனோஃபின்னு இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல், இலை முடக்கு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். பொட்டாஷ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூ வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், எக்ஸ்ட்ரானரியாக தூக்கி கொடுக்கும். அதுவும் கூடவே நம்ம அடி உரம் வந்து கரெக்டாக போட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஆல் 16 வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது, இப்போதைக்கு சீப்பாக இருக்குது ஆல் 16 தான். ஃபேக்டாம்பாஸ் வந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு அந்த மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா சூட்டபுளாக இருக்குது. இதில் நீங்கள் வந்து இது நைட்ரஜனும் பாஸ்பரஸும் வச்சுக்கிட்டு இதை கம்மி பண்ணிக்கலாம். பொட்டாஷ் வந்து நீங்கள் மேலே பண்ணுறதுனால கொஞ்சம் கம்மி பண்ணால் கூட பண்ணலாம் நீங்கள். அதுலேயும் நிறையா வெரைட்டி எல்லாம் இருக்குது. ஆல் 19 வந்து 3 19 19 19, அது போனால் 28 28, 24 24, 16 16 16, அது மாதிரி. அப்புறம் ஃபேக்டாம்பாஸ் 20 20 0 13. இது எல்லா உரமும் நல்ல உரங்கள் தான். நீங்கள் எது வேணால் போடலாம். கொஞ்சம் விலையில வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீப்பாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைடில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக பார்த்திங்கன்னா 16 16 16 ஃபேக்டாம்பாஸ் 20 20 0 13 தான் நான் பயன்படுத்துறது. நான் குறிப்பாக நானும் அதான் பயன்படுத்துகிறேன். அதில் கூடவே நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எம்என் மைக்ரோநியூட்ரண்ட்டும் ப்ளஸ் குருணியும் வாங்கி நான் கலந்து போடுறது நான் யூஸ்வலாக.
இதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு தேரி. இந்த பராமரிப்பு விகிதத்தில் நம்ம பார்க்கும்போது மவுண்டோலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10, அதாவது ஒரு லிட்டருக்கு ஒரு ml கூட போதும் அது. ஏன்னா கொஞ்சம் அது விலை அதிகம், 1/4 லிட்டரு 1000 ரூபாய் அது. அதே மாதிரி ரொனோஃபின் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 20, ஒரு 10 லிட்டருக்கு வந்து ஒரு 15 ml போட்டால் போதும். 20 ml போடலாம், பட் இருந்தாலும் ஒரு 15 ml தாராளமாக போதும். ரோவரிக்ஸும் ஒரு 15-20 ml போதும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொட்டாஷ் மட்டும் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 25 ml போடுங்க 10 லிட்டருக்கு.
அது வேணா உண்மைதாம்மா.
அந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் நிச்சயமாக அதில் போடலாம், தப்பு எதுவும் கிடையாது. இது வந்து நாளைக்கு நான் வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடிய ஒரு மருந்து இது. இதில் இன்னொரு ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபை பண்ணணும். நான் வந்து என்னோடய வீடியோவில் நான் தொடர்ந்து சொல்லும்போது ஒரு விஷயத்தை மறந்துட்டேன் சொல்ல. MC set MC extra மருந்து வந்து இந்த குளிர் காலத்தில் மழை காலத்தில் கொஞ்சம் வேலை செய்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது எப்போ நீங்கள் பண்ணலான்னு கேட்டால், இப்போ எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், மற்ற மாவட்டங்களில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு மழை இருக்கும். இப்போ நேற்று மழை, இப்போ நான் இந்த மழை சமயத்தில் பனி சமயத்தில் நான் வந்து அடிக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு 2 நாள் நல்லா தொடர்ந்து நல்லா வெயில் இருக்கும் பாருங்கள், அப்போ தான் அடிக்கிறது. அப்போ தான் அது வெயில் காலத்தில் நல்லா வேலை செய்யும். ஆனால் நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வாரம் மழை பெய்யுது, அப்புறம் ஒரு 2 நாள் மழை பெய்யுது, அப்புறம் 3 நாள் வெயில் அடிக்குது. வெயில் அடிக்கும் போது அந்த மருந்து நான் வாங்கி பயன்படுத்துறது உண்டு. இது மட்டும் கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க.
எதுபட்டி ஏரி வேலையா?
நான் சொல்லும்போது ஃப்ளோவில் சொல்லும்போது நான் அதை வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தேன்.
வீட்லேயே வந்தா.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, செடியில் வந்து நான் எங்கே இப்போ 10 கால் எனக்கு அதிகமாக பூ வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சூத்திரம் அப்படின்னா, நான் அந்த செடியை வந்து கிளீனிங் ப்ராசஸ் பண்ணும்போது எப்போ பண்ணேன்னா, ஆகஸ்ட் மாதம் நான் வந்து ஆகஸ்ட் மாதம் இறுதி மாத இறுதியில் நாங்கள் கிளீனிங் பண்ணிட்டு அந்த செடியெல்லாம் கட்டணும். இந்த வீடு நான் ஆல்ரெடி நான் பதிவு பண்ணியிருக்கேன் நம்ம சேனல்லையே. அப்படி பண்ணும்போது கடைசியில் இருக்கிற அந்த ஒரு 10 கால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, செடியை வந்து நல்லா கொஞ்சம் பிடிச்சி அறுத்து விட்டாங்க. அதை யார் அறுத்து விட்டாங்க அப்படின்னா, வேலைக்கு வந்தவங்க என்ன பண்ணாங்க, வேக வேகமாக வேலை செய்யும்போது, ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வேலை போயிட்டு இருக்கும்போது அதான் லாஸ்ட்டு எண்டு. 1 ஏக்கர் முடிச்சாச்சு. அடுத்தது வந்து ஒரு 30 சென்ட்டு, 1 ஏக்கர் 20 சென்ட்டு முடிச்சாச்சு. அடுத்தது 30 சென்ட்டு தண்ணி விட்டு இதை வந்து நாங்கள் மீதி வந்து 2 ஏக்கர் பக்கத்தில் வச்சு இந்த தோட்டம் சொன்னேன் இல்லைங்களா, இந்த வெள்ளத்தில் அடிபட்டு போச்சுன்னா அதில் வந்து ஒரு 1500 செடி இருந்தது. அதை வந்து நாங்கள் வந்து எடுத்து இந்த தோட்டத்தில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம்.
பழைய தோட்டத்தில் கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளம் வந்து போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடி வந்து ப்ராப்பராக வரல. அதனால் அந்த இடத்த வந்து நம்ம இன்னும் ஒரு 2-3 தடவை உழவு பண்ணி ஓட்டி அப்புறம் வேறு ஏதாவது பயிர் பண்ணணும். ஏன்னா இதுக்கே நமக்கு வந்து வேலை கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதில் ஒரு 1000 செடி மிச்சமாக இருந்தது, தூக்கி இதில் கன்வெர்ட் பண்ணியாச்சு. சரி, அது ஓகே, அது ஒரு தனி ட்ராக்கு. அப்போ நம்ம முடிச்சு வரும்போது செடியை வந்து வேக வேகமாக பண்ணும்போது செடியை நல்லா கொஞ்சம் பிடிச்சி நல்லா ஒட்டா அறுத்து விட்டாங்க மற்ற செடிகளை கம்பேர் பண்ணும்போது. ஃபார் that reason only இந்த ஃப்ளவர் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட it took time for 1 month இந்த ப்ராசஸிங். ஃப்ளவர் வரும், எங்கெல்லாம் இந்த செடி கொஞ்சம் அதாவது ஒரு 10 லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதாவது ஒரு 5 செடியோ 10 செடியோ வந்து கொஞ்சம் அறுக்கும்போது கொஞ்சம் விட்டு அதை அறுத்துருப்பாங்க, அதில் பூ வந்துட்டு இருந்தது. எங்கெல்லாம் நம்ம ஒட்டை அறுத்தோமோ அதில் வந்து பிரான்ச் வந்து நியூ புதுசு அரும்பு வந்து அந்த ஃப்ளவர் வர்றதுக்கு it will take for 1 month. அந்த 1 மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் வந்ததுன்னா இப்படி வருது, இப்போ ஒரு ஹியூஜ் லெவலில் வருது. அதனால தான் நிறையா பேர் என்ன பண்ணாங்க, உதாரணம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி சைடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அறுவடை முடிஞ்சு ஒரு கட்டிங் பண்ணுறாங்க, ஒரு அறுவடை முடிஞ்சு ஒரு கட்டிங் பண்ணுறாங்க. அவங்க யார் பண்ணுவாங்க அப்படின்னா நிறையா தோட்டம் வச்சுன்னு இருக்கிறவங்க அப்படி பண்ணுறாங்க. ஏன்னா அது அறுத்து விட்டால் கண்டிப்பாக ஒரு மாதம் பூ இருக்காது, இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அப்படி பூ வருது அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அது பொய்யாக தான் இருக்க போகுது. ஏன்னா கண் எதிரில் தோட்டம் வச்சு பராமரிப்பு பண்ணி பார்க்குறோம், நமக்கே தெரியுது. அறுத்து விட்டால் ஒரு மாதம் பூ வராது. அந்த process it will take for 1 month regularly. If you continuously doing for the spraying also, even you are putting for the ground fertilizers also, but definitely it will take for 1 month for the new branches with the new buds and the flower coming for the harvesting stage. More 40 days ஆகிடும். அப்போது இந்த 1 month வந்து we have the nothing, nil income, zero income. So that situation how we can handle it? அந்த fertilizer cost how we can afford it? So இதுதான் நம்ம என்ன இப்போ நான் நம்மளுக்கு வந்து 1.5 ஏக்கருக்கு மேலே தோட்டம் இது. 1.5 ஏக்கருக்கு டெஃபினெட்லி it will 1.5 ஏக்கருக்கு மேலே தான் இருக்கும் எனக்கு தோட்டம் இது. ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் 1.5 ஏக்கர் சொல்கிறது. இன்னொரு ஒரு 2 ஏக்கர் தோட்டம் வந்து இப்போ செடியெல்லாம் எடுத்து நான் இப்போ ரீப்ளான்டேஷன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த 1.5 ஏக்கர் பிளான்ட்டு தோட்டத்தையே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக மருந்து அடித்து உரம் போட்டு பூ பறித்து போகிறதுக்கே டயர்ட் ஆகிடுறாங்க பப்ளிக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன் அதை. மற்ற இன்னொரு தோட்டம் டெவலப் பண்ண நினச்சிட்டு இருக்கும்போது நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்போது இந்த மாதிரி ஒரு ப்ராசஸிங் பண்ணும்போது நம்ம ஒன்று எவ்வளோ நமக்கு வந்து கண்டிப்பாக இவ்வளோ பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு உத்தேசமாக நமக்கு ஒரு கணக்கு இருக்கோ அவ்வளோ பண்ணால் சால சிறந்தது. நம்ம ஏதோ பண்ணுறோம் அப்படிங்கிற ஆர்வத்தில் பண்ணிவிட்டு மாட்டிக்கக்கூடாது. நான் சொன்ன கணக்கு நீங்கள் புரிஞ்சுங்க. 30 சென்ட்டில் நம்ம ப்ராப்பராக நம்ம வந்து மேனேஜ் பண்ணால் 30 கிலோ பூ எடுக்கலாம்.
ஷோர் ஷார்ட்டாக ஒரு 10 நாள் வந்தால் கூட கணக்கு நீங்களே போட்டுக்கோங்க. நான் உங்கள் கையில் விட்டேன். நான் அதை 300 கிலோ பூ கண்டிப்பாக நான் சொல்கிறேன். 100 கிலோ பூவுக்கு வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு 25லேருந்து 30,000 வரும் நமக்கு. ஏன்னா நான் ரெகுலராக பூ போட்டு ரெகுலராக எனக்கு வந்து நான் மாதம் 5ஆம் தேதி வந்து நான் பணம் வாங்குற ஆள். மல்லிகை கடையிலேருந்து நான் ஒரு 100 கிலோ பூவுக்கு ஆவரேஜாக எவ்வளோ வரும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்கிறேன். 100 கிலோ பூவுக்கு வந்து ஒரு 25,000லேருந்து 30,000 பணம் எடுக்கலாம். டிபெண்ட்ஸ் த ஃப்ளவர்ஸோட ரேட்டு பொறுத்து. என்ன ரேஞ்சில் இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு 50 கிலோ பூவுக்கு 15,000 கிடைக்கும், 100 கிலோ பூவுக்கு 30,000 கிடைக்கும். அப்போ 300 கிலோ பூவுக்கு வந்து நீங்களே கணக்கு பண்ணுங்கள். இது எல்லாமே கால்குலேட்டடு. இது வந்து ஒரு நாள், ஒரு மாதம், 2 மாதம்லாம் கிடையாது. நான் ஆவரேஜாக நான் எடுத்து பார்த்தேன், என்னுடைய ரெக்கார்டெல்லாம் எடுத்து பார்த்தா இப்படி இருக்குது. இதுதான் ஸ்டாண்டர்டு. இதுக்குள்ளே நம்ம எவ்வளோ செலவை குறைக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளோட புத்திசாலித்தனம். 1 லட்சம் சம்பாரித்து 80,000 செலவு பண்ணால் கூட பண்ணிக்கலாம். இல்லை எவ்வளோ சிக்கனமாக என்ன மாதிரி வந்து சிக்கனமாக செலவு பண்ணி லாபம் அதிகமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறதாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஊருக்கு போயிருக்கும்போது என்னோடய குடும்பமே சேர்ந்து நாங்கள் வந்து தோட்டத்தில் we started to work. இது நாங்கள் எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஹெல்த் கான்ஷியஸ்க்காக அப்படி எடுத்துக்கிட்டோம் அதை. ஏன்னா ஒரு 6 மணி நேரம் நான் தொடர்ந்து காலையில் 6 மணிலேருந்து 12 o'clock வரைக்கும் நான் வேலை செய்வேன்.
அது வேணா உண்மைதாம்மா.
இந்த 6 ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக இருந்தது எனக்கு. நடக்கிறது, குனியிறது, களை எடுக்கிறது, செடியை கட்டுறது, உரம் போடுறது, மருந்து அடிக்கிறது. ஸோ இது எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இது வந்து ஒரு எக்ஸசைஸ்க்கு ஒரு ஜிம் போனால் நம்ம எப்படி ஒன்றா பண்ணுவோம், அரை மணி நேரமாக போர் அடிச்சிடும். ஜிம் பண்ணுறவங்க நிறைய பேர் தெரியாது. 1 மணி நேரம் பண்ணாலும் அப்பா போதும் போதும்னு ஆகிடும். நம்ம தோட்டத்தில் பண்ணும்போது இருக்கிற அந்த மன மகிழ்ச்சி இருக்குது பாருங்கள், இயற்கையோடு சேர்ந்து இருக்கிறது, கூடவே நம்ம தோட்டத்தில் நம்ம வேலை செய்கிறது, அந்த 6 மணி நேரம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணதுக்கப்புறம் உடம்புல ஒரு எப்படி இருக்குது தெரியுமா, அப்படி ஒரு ஆனந்தம். உடம்பும் நல்லா ஆயிடுச்சு, தோட்டமும் சுத்தமாகிடுச்சு, செலவும் கம்மியாயிடுச்சு. இது வந்து ஒரு லாஜிக்காக நான் வந்து சொன்னேங்க. இது சில பேர் ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்குங்க, இல்லை உங்களுக்கு யாருக்கா பிடிக்கலன்னா ப்ளீஸ் இதை இக்னோர் இட்டு. நான் வந்து ஏதோ என்னோடய ஓன் கான்ஸ்பிரசி தேரி வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இதுதான் மல்லி தோட்டம். மல்லி தோட்டத்தை வந்து பொறுத்த வரைக்கும் வச்சோம் போனோம் கீனோம் அப்படிங்கிறது வந்து சாதிக்க முடியாது. வச்சிட்டோம்னா அதை நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு வாழ்வியல் முறையை தான் நான் சொல்கிறேன். ஏதோ இந்த வீடியோ போட்டோம், இந்த உரம் போடுங்க, இந்த மருந்து போடுங்க அப்படின்னு சொன்னால் ஜெயிக்கணும்னா முடியவே முடியாது.
எது பாட்டி ஏரி வேலையா?
நம்ம என்ன எங்கே இப்போ மாட்டிக்க போகிறோம் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவத்தில் நான் என்னென்ன கற்றுக்கிட்டனோ அதை அப்படியே உங்கள்கிட்ட பிரதிபலிக்கிறேன்.
வீட்லயே வந்தா.
அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் தான். நான் அதுக்கடுத்து இந்த மருந்தோட ஃபோட்டோலாம் நான் வந்து இந்த வீடியோட இறுதியில் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் கிளியராக நோட் பண்ணிக்கோங்க.
அந்த ஃபோட்டோ கூட நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கடையில் போய் கேட்டால் கூட அவங்க கொடுத்துருவாங்க. நான் சொன்னதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. மவுண்ட்டை வந்து ஒரு 10 ml போடுங்க 10 லிட்டருக்கு. ரோவரெக்ஸும் அதேமாதிரி ஒரு 20 ml 10 லிட்டருக்கு, 2 ml 1 litre வாக்கில். இது அதுக்கடுத்து ரொனோஃபின் கூட 20 ml போடலாம் ஒரு லிட்டருக்கு 2 ml கணக்கில். பொட்டாஷ் வந்து ஒரு 25 ml போடுங்க. ஏன்னா மேலே கொஞ்சம் நல்லா கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி ரொனோஃபின்னு போட்டுங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எக்லாஸ் கூட போடலாம், ஒரு 2 ml 1 லிட்டருக்கு. இது இது போடுங்க, அது நல்ல ரிசல்ட் இருக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல எல்லோரும் தெரிவிங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you.